நேயர்களே, தினம் தினம் தங்கம் விலையை பார்த்து நம்ம எல்லாருக்குமே தலை சுத்துது. அதுலயும் அக்ஷய திருதியை வேற ரொம்ப பக்கத்துல வந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இப்பவே நம்ம பர்ஸோட வெயிட்டை கனம் பார்க்க வேண்டிய அவசியமும் வந்துருச்சு. இப்படி தொடர்ந்து தங்கத்தின் விலை எகிற என்ன காரணம்? இதுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய தேவை மட்டும்தான் காரணமா, இல்ல உலகளாவிய காரணமான்னு கேட்டா விரல் நீட்டுறது எந்த பக்கம்? இதே அமெரிக்கா மற்றும் சீனா, இந்த இரண்டு நாடுகளுக்கும் நடக்கக்கூடிய இந்த வர்த்தக மோதல் அப்படின்றதை தாண்டி இந்த மோதல்ல இருந்து தப்பிக்கும் விதமா அந்த இரண்டு நாட்டிலையும் நடக்கக்கூடிய தங்க வேட்டை தான் இதுக்கு பிரதானமா காரணமாக சொல்லப்படுது. அதை பத்தி தான் இந்த தொகுப்புல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். அமெரிக்கா மற்றும் சீனாவின் தங்க வேட்டையால என்ன நடந்துட்டு இருக்கு? இந்த இரண்டாயிரத்து இருபத்தஞ்சுல தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு தெரியுங்களா? இருபத்தாறு சதவீதம். இன்னும் நாலு மாசம் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள இருபத்தாறு சதவீதம் என்ற அளவுக்கு தங்கத்தின் விலையானது உயர்ந்திருக்கிறது. சோ என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி தங்கத்தோட விலை நிலவரம் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில தங்கத்தின் இன்றைய விலை நிலவரம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு ஒன்பதாயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாய் என்ற அளவில் இருக்கு. அதுவே சவரனுக்கு எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் என்ற புதிய உச்சத்தை தொற்றிருக்கு. அதுவே நம்ம இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கிராமோட விலை பத்தாயிரத்து நூற்று முப்பத்து ஐந்து ரூபாய் என்ற இமாலய உச்சத்தை தொற்றிருக்கு. சோ ஒரு கிலோ இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை அதிர்ச்சிகரமா ஒரு லட்சம் ரூபாயை இப்ப தொற்றுச்சு. ஒரு லட்சத்து நூற்று ஒரு லட்சத்து ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் என்ற அளவில் தற்போது இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிலோவோட விலை ஒரு லட்சத்தை தாண்டி இருக்கிறதையும் நம்மால பார்க்க முடியுது. இதுக்கு காரணமா ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்கா தரப்புல இருந்தும் சீனா தரப்புல இருந்தும் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள். அமெரிக்கால என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, ட்ரம்ப் தொடர்ந்து அதிரடியாக எடுத்து வரும் நடவடிக்கைகளால அந்த நாட்டுல சிக்கல் தொடர்ந்துகிட்டே இருக்கு. மற்ற நாடுகளுக்கு அவரால் சிக்கல்ன்றதை தாண்டி அவருடைய நாட்டிலுமே சிக்கல் ஏற்பட்டு இருக்கு. அமெரிக்க டாலர் மதிப்பு தொடர்ந்து பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறது. மூன்று வருடங்கள்ல இல்லாத ஒரு வீழ்ச்சியை அமெரிக்க டாலர் மதிப்பு பார்த்து கொண்டிருக்கிறது. சோ இந்த சிக்கலான தருணத்துல இப்ப எப்படி நமக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்ற மாதிரி இருக்கு, அமெரிக்காவுக்கு ஃபெடரல் ரிசர்வ்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஃபெடரல் ரிசர்வ்க்கு தொடர்ந்து ட்ரம்ப் தரப்புல இருந்து அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலைமையை சீராக்க நீங்க எதுவும் முயற்சி பண்ணலைன்னா அந்த ஃபெடரல் ரிசர்வோட தலைவரா நான் மாத்த போறேன்னு அவர் மிரட்டல் விடுக்கவே அந்த இடத்துல முதலீடு பண்ண போறவங்களுடைய மனம் மாறி இருக்கிறது. தொடர்ந்து அமெரிக்கால பங்குச்சந்தையிலும் சரி பாண்டுகள் மீதும் சரி முதலீடு பண்ணவங்களுக்கெல்லாம் நம்பிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது. இப்படியே போனா அமெரிக்கால நம்மளுடைய முதலீடுக்கு வந்து பட்டநாமத்தை போட்டுருவாரு ட்ரம்ப் அப்படின்ற ஒரு முடிவுக்கே சில முதலீட்டாளர்கள் வந்ததும் தங்கத்தின் மேல அதிக அளவுல அவங்க முதலீடுகள் செய்வதை பார்க்க முடிகிறது. பிசிக்கலா தங்கத்தை வாங்குறதுன்றதை தாண்டி டிஜிட்டல்லையும் தங்கத்தின் மீதான முதலீடுகளை அமெரிக்கா தரப்புல இருந்து தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது தங்கத்தின் மேல ஒரு பக்கம் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அதே நிலையில இந்த பக்கம் சீனாவும் சும்மா இல்லைங்க, அமெரிக்காவை விட டபுள் மடங்கு ஒரு தங்க வேட்டையை நடத்திக்கிட்டு இருக்கு. சோ சீனால என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கடந்த பிப்ரவரி மாதம் மட்டுமே ஐம்பது டன் தங்கத்தை வாங்கியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நம்ம பார்க்கும்போது அஞ்சு டன் வாங்கினாதான் முதல்ல தகவல் வந்துச்சு.
ஆனா உண்மையான நிலவரம் என்னன்னு பார்க்கும்போது பிப்ரவரி மாதம் மட்டுமே ஐம்பது டன் தங்கத்தை சீனா வாங்கியிருக்கு. கடந்த மார்ச் மாசம் ஐந்து டன்கள் வாங்கியிருக்கு. இந்த ஏப்ரல் மாசத்து தற்போது வரை என்ன நிலவரம்னு முழுசா தெரியலனாலுமே சில தரவுகள் நமக்கு வந்து பத்து டன் வரைக்கும் அவங்க வாங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ தற்போதைய சூழல்ல சீனாவோட மொத்த தங்க இருப்பு எவ்வளவு தெரியுமா? இரண்டாயிரத்து இருநூற்று தொண்ணூற்று இரண்டு டன் என்ற அளவுல வச்சிருக்காங்க. சோ சீனா தரப்புல இருந்தும் தொடர்ந்து தங்கங்கள் வாங்க வாங்க தங்கத்துக்கான டிமாண்ட் உலக அளவுல அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா சீனா இந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா டாலர்ல இந்த பரிவர்த்தனைகள்லாம் மேற்கொள்ளாம அவங்களுடைய நாணய நாணயமான யுவான் மூலியமா இந்த பரிவர்த்தனைகளை மேற்கொள்றாங்க. தங்கத்தையும் வாங்கி குவிக்கிறதுனால இந்த பக்கம் டாலர் மதிப்பு இழக்குது, இந்த பக்கம் தங்க டிமாண்டும் அதிகரிக்குது, இங்க சீனாவும் தங்கத்தை சேமிக்குது. சோ இது எல்லாம் சேர்ந்துதான் இப்போ இந்தியால தங்கம் வாங்குறவங்கள தலையில கையை வச்சிருக்காங்க. சோ தொடர்ந்து இந்தியாவில் தங்கம் விலை ஏற்றத்திற்கு காரணம் என்ன? ஒரு பக்கம் அக்ஷய திருதியை நெருங்கிட்டு இருக்கு. அக்ஷய திருதியினாலே நிறைய பேர் தங்கம் வாங்க ஆர்வம் காட்டக்கூடிய சூழல்ல அதுக்கான டிமாண்டும் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த நிலையில ரூபாய் மதிப்பு தொடர்ந்து பலவீனமாகி கொண்டிருப்பதை நம்மால பார்க்க முடிகிறது. நாம அமெரிக்க டாலர்ல மூலியமா தான் நாம இங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது அமெரிக்க டாலரே பலவீனமாயிட்டு இருக்கு. அதை சார்ந்திருக்கக்கூடிய நம்மளுடைய ரூபாய் மதிப்பு இப்ப பலவீனம் அடையக்கூடிய சூழல்ல டிமாண்டும் சேர்ந்து இங்க தங்கத்தோட விலை தொடர்ந்து ஏறுமுகமாகவே இருக்கு. அப்பப்போ இறங்குற மாதிரி பாவலா காட்டிட்டு மறுபடியும் ஒரு உச்சத்தை தொட்டுக்கிட்டே இருக்கு தங்கம் விலை. இன்னைக்கு நடந்த விலையேற்றம் அதான் காரணம். இந்த இருபத்தி நான்கு கேரட் ஒரு லட்சத்தை இவ்வளவு விரைவில் தொடும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. சோ இந்த நிலையில இருபத்தி நான்கு கேரட் ஒரு லட்சத்து தொட்டது இருக்கட்டும், இந்த இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையுமே மிக விரைவில் ஒரு லட்சம் ரூபாயை தொடும் என்று பயமுறுத்துகிறார்கள் துறை சார்ந்த வல்லுநர்கள். சோ இந்த அக்ஷய திருதியை வர்றதுக்குள்ள இப்பவே எழுபத்தி நாலாயிரம் நாலாயிரம் வந்துருச்சு. இன்னும் ஒரு வாரத்துல விட்டா எண்பதாயிரத்தை தொற்றுமோ அப்படின்ற ஒரு அச்சம் இல்லத்தரசிகள் மட்டும் இல்ல, குடும்ப தலைவர்களுக்கும் இருக்கிறது, அரசுக்குமே இருக்கிறது. இந்த அளவுக்கு தொடர்ந்து விலை உயர்ந்து கொண்டே போகிறது என்று. சோ வரும் நாட்கள்ல இந்த நிலவரம் எப்படி மாற போகிறது அப்படின்றத தாண்டி, ஆனா உலகளவில் ஒரு பேச்சு மட்டும் சொல்றாங்க. இப்போதைக்கு வேர்ல்ட் லெவல்ல பார்க்கும்போது இந்தியாவின் குடும்பங்கள், குறிப்பாக இந்திய பெண்கள் தான் ரொம்ப லக்கி. தங்கத்துல அதிக அளவுல முதலீடு செய்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்திய பெண்கள் தான் அப்படின்ற பட்சத்துல ஆல்ரெடி இந்தியாவில் ஒரு பெரிய ரிசர்வ் இருக்கு. கவர்மெண்ட் கிட்டயும் தங்கம் ரிசர்வ்ல இருக்கு, நம்மளோட இல்லங்கள்லயும் தங்கம் ரிசர்வ் இருக்கு. எல்லாருமே ஒரு சின்ன சின்ன அளவுலயா சேமிச்சு வைக்கிறோம் இல்லையா? சோ இதை வந்து ஒரு தரப்பினர் பாராட்டக்கூடிய அதே சூழல்ல இன்னொரு தரப்பினர் வரும் நாட்கள்ல தங்கத்தை வாங்க முடியுமானே தெரியலப்பா, விட்டா எல்லாரும் செம்புக்கு தான் மாற போறோம் போல இருக்குன்னு கொஞ்சம் மிரட்டலான துணியிலும் பேசுறதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. சோ விலை எப்படி இருக்க போகிறது என்பதை வரும் நாட்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
வரலாறு காணாத அளவுக்கு தங்கம் விலை புது உச்சத்தை தொட்டதால் அதிர்ச்சியடைந்துள்ள மக்கள் இனி குண்டுமணி தங்கம் வாங்குவது கூட கடினம் என கருத்து கூறியுள்ளனர். தந்தி டிவியிடம் மக்கள் பகிர்ந்த கருத்தை பார்க்கலாம்.
இல்லை, கோல்டு யாரும் சேவ் பண்ண முடியல. Because ரொம்ப டே பை டே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இவ்வளோ நல்ல நல்ல நாள்லாம் வருது. இப்போ மேரேஜ் இருக்கோன்றவங்க அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அவங்க எப்படி அதை மேனேஜ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
எங்க கல்யாணத்தப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் இருபதாயிரம், ஒரு லட்சத்துக்கு அஞ்சு பவுன் எடுக்க முடியும். இன்னைக்கு ஒரு லட்சத்துக்கு போனா ஒரு பவுன் கூட எடுக்க முடியாத நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. இதை வந்து மத்திய அரசு மாநில அரசு இதை நடவடிக்கை எடுத்து நகை விலையை வந்து குறைக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை செய்ய முடியுமோ அதை செஞ்சா நல்லது. பொதுமக்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு இது வந்து நடுத்தர மக்களுக்கு வந்து உதவியா இருக்கும், பெரும் உதவியா இருக்கும்.
முறை நாங்க வாங்கிட்டோம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் நாங்க வாங்கிட்டோம். இப்போ நாங்க அறுபது எழுபது ரூபாய்க்கு நாங்க எடுத்து கொடுக்க வேண்டிய கொடுத்துருக்கேன். எடுத்தே ஒருத்தருக்கு இந்த காசு செய்யறோம்னு சொன்னா வேணாம் சொல்லிட்டா, என் நகை தான் எனக்கு வேணும்னு சொன்னாங்க. எழுபதாயிரம் ரூபாய் கடனை வாங்கி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த நகை விலை குறைஞ்சா பெண்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் நல்லதா இருக்கும்.
தங்கம் விலை ஏறதை பார்த்தா உண்மையிலே ரொம்ப ப பயமாகவும் இருக்குது. இந்தியாவில் தான் தங்கம் அதிகமாக நுகர்வோர் அதிகமாக இருக்கிறது ஒரு ஒரு காரணம் இந்த விலையேற்றத்துக்கு. அரசாங்கம் என்ன செய்யணும்னா, முன்னாடிலாம் நில உச்சவரம்பு சட்டம் போட்ட மாதிரி இந்த தங்கத்துக்கும் ஒரு உச்சவரம்பு சட்டம் போட்டாச்சுன்னா மக்கள் நுகர்வோருங்கிறது அது ஒரு லிமிட்டாக வாங்கிவிடுவாங்க. இப்போ எல்லாம்.
உலகத்துல ராக்கெட்டு தான் வேகத்துல போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட வேகமா இன்னைக்கு ஒரு இது வேலை வேகமா போகுதுன்னு சொன்னா தங்கத்தின் விலை தான் இன்னைக்கு ரொம்ப வேகமா. இந்த விலைவாசி ஏற்றத்துல எத்தனை பவுன் போட முடியும்? பெண்கள்னாலே காலில் கூட கொலுசுக்கு இப்போ தங்கத்துல போடணும்னு நினைக்க கூட்டி ஆசைப்படுற காலத்துல இனி வருங்காலத்துல தாலிக்கு கூட தங்கம் போடக்கூட முடியாத சூழ்நிலை வந்துமோன்னு ரொம்ப அச்சமா இருக்கு.
நகையெல்லாம் கண்டிப்பாக வாங்க முடியும். இருக்கிறத வச்சு வேணா விற்று வேணா திங்கிற போலே வாங்கலாம் முடியாது. பணக்காரங்க வாங்கலாம், இல்லாதவங்க என்னங்க சார் பண்ண முடியும்? விலை ஏற்றிட்டே போனால் இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்தால் எப்படிங்க சார் வாங்க முடியும்? அதுக்கு கந்து வட்டி வாங்கணும், கடன் வாங்கி தான் அவங்க வாங்கி ஆகணும். வேற ஒன்றும் பண்ண முடியாது.
பெண் வீட்டார் வந்து மாப்பிள்ளைக்கு வந்து நகைக்கு பதிலாக இடமோ வீடோ வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா இது வந்து லைஃப் லாங் வரும். நகை வந்து ஒன்று விலை குறையணும்னா ஒன்று போராட்டம் நடக்கணும். அப்படியும் இல்லையா நகை குறையிறதுக்கு உண்டான ஸ்டெப் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ யார் வந்து முன்னே எடுக்க வராங்க? அதனால நான் என்ன சொல்றேன்னா, பெண் வீட்டார் வந்து தயவு செஞ்சு நகையை பற்றி நினைக்காதீங்க. ஒரு ஒரு வருஷம் நகை மேலே யாருமே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக நகை வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்.